Swami Vijay Kumar on stage. Your wisdom, guidance, and spiritual presence have been a source of inspiration to us all, and we are honored to have you grace us with your presence today. Now, I would like to welcome our Honorable Principal Sir to adore our Swami Vijay Kumar. Following him, I would like to welcome our another chief guest, Thamarai Chelvan, on stage. Thank you, sir. Thank you for your presence. Now, I would like to call upon our Swamiji Vijay Kumar to speak about Pillars of Future.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பள்ளியின் ஆண்டு விழாவிலே சிறப்புரையாற்ற இசைந்துள்ள மேன்மை பொருந்திய ஸ்ரீ ஸ்ரீ விஜயகுமார சுவாமிகள் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளை முழுவதும் குழந்தைகளுக்காகவும் ஆதரவற்ற பெண்களுக்காகவும் திக்கற்று நிற்கும் மனிதர்களுக்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் இன்றைக்கு குழந்தைகள் எப்படி சிறப்புற வாழ அவர்கள் வருங்கால தூண்கள் என்கின்ற தலைப்பிலே பேச இசைந்துள்ளார்கள். தன் பள்ளி பருவத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்று ஐஆர்டியில் முதல் மாணவனாக பொறியியல் துறையில் பட்டம் பெற்று பிற்பாடு ஏற்பட்ட ஒரு ரசவாதத்தினாலே தன் வாழ்க்கையை துறவு வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு மனிதகுல மேம்பாட்டிற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மேன்மை பொருந்திய ஒரு மா மேதையினுடைய ஒரு அரிய சொற்பொழிவை நீங்கள் கேட்க இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் வந்திருக்கின்ற குழந்தைகள், பொதுமக்கள், ஆசிரியர்கள், இந்த பள்ளியின் மீது பற்று கொண்ட அனைவரும் ஒருமித்த கருத்துடன் அமைதி காத்து இந்த இனிய உரையை கேட்குமாறு உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன். உரையின் தலைப்பு தூண்கள், வருங்கால தூண்கள் என்கின்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். சுவாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வருக வருக, நல்லுரை தருக.
எத்திக்கும் தித்திக்கும் முத்தமிழே, முக்திக்கு வித்தாக முன்னவளே, முறையறியா சிறுவன் யான், நிறைவான நின்னருளை தந்தருள்க. அன்பர்களே, நண்பர்களே, இந்த உரையை தொடங்குகிறேன். நீங்க எல்லாம் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருப்பீங்க? ஆக்சுவலா கொஞ்சம் சைலண்டா தான் டக்குன்னு முடிச்சு போயிடுவோம் நான். நீங்க எல்லாம் என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருப்பீங்க? என்னடா முத முத உட்காந்து ஒரு சாமியாரை கூட்டு வந்து வச்சு நம்மளை கழுத்தறுக்க போறான்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. தயவு செய்து ஆழ்ந்து புரிஞ்சுங்க, அப்படிலாம் கிடையாது. என் வார்த்தையின் கைபிடித்து வாருங்கள், கடற்கரைக்கு சென்று காற்று வாங்கி விட்டு வரலாம். ஆழ்ந்து புரிஞ்சுங்க. என் வார்த்தையின் கைபிடித்து வாருங்கள், கடற்கரைக்கு சென்று மெல்லிதாக காற்று வாங்கி விட்டு வரலாம். ஆரம்பிப்போமா? ஆக்சுவலா போன வருஷமே இந்த மீட்டிங் நான் வந்தேன். சாமி ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருக்கீங்களான்னு கேட்டதெல்லாம் டக்குன்னு முடிச்சு ஓட்டேன். இந்த மீட்டிங் எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு தெரியல. சடன்லி சர்ப்ரைஸ். உள்ள நுழையும் போது ஆக்சுவலா நானும் ஒரு இன்ஜினியர் தான். ஒரு ஸ்கூல்லாம் போயிட்டு காலேஜ்ல முடிச்சு வந்தவன் தான். நானும் ஸ்கூல்லாம் போயிட்டு எங்க ஸ்கூல்லாம் இந்த அளவுக்குலாம் ஆனுவல் டே நடத்த மாதிரி எனக்கு தெரியல. உள்ள நுழைஞ்சு பார்த்தா அது ஆனுவல் டே மாதிரியான்னு எனக்கு தெரியல. The great celebration, this great festival is called a scenario. Scenario என்னன்னு உங்க டீச்சர்ஸ்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. And also the harmony, it's called as the harmony, very biggest one. உள்ள நுழைஞ்சு அப்படியே அங்க உட்காந்துருக்கும் போது அப்படியே பாக்குறாங்க, அப்படியே பாக்குறேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு பசங்களும் பார்த்தா விஜய் மாதிரி இருக்கான். சில பேர் தட்டிக்க விஜய் மாதிரி இருக்கான் லபலும். சில பேர் அஜித் மாதிரி இருக்கான். பசங்கள்லாம் பார்த்தா அஜித் மாதிரி இருக்கான் லபலும். குட்டி குட்டி அஜித் மாதிரி இருக்கான், தனுஷ் மாதிரி இருக்கான், சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கான், கார்த்தி மாதிரி இருக்கான், சூர்யா மாதிரி இருக்கான். எல்லா பேரும் லட்டு லட்டா இருக்கானுங்க. குழந்தைகள்லாம் பார்த்தா ஏஞ்சல்ஸ், வானத்து தேவதைகள் மாதிரி இருக்காங்க. குழந்தைகள்லாம் வானத்து தேவதைகள் மாதிரி இருக்காங்க. என்ன நாங்கெல்லாம் காலேஜ் ஸ்கூல்லெல்லாம் படிக்கும்போது உங்களை மாதிரி ஸ்கூல்லாம் படிச்சு வரும்போது எங்க சட்டைக்கு எங்களுக்கும் எப்படி சம்பந்தமே இருக்காது. தொலை தொலைன்னு ஒரு சட்டை எடுத்து கொடுத்துருப்பாங்க வீட்டுல எல்லாம். இந்த மாதிரி நல்ல செப்பல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஹேட்டெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ வந்து நான் பார்க்கறனே கூட இப்பயும். எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கெல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் தச்சே கொடுப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் வந்து பார்த்தா எப்படி இருக்கீங்க பாருங்க, அப்பா ஃபண்டாஸ்டிக். எனக்கெல்லாம் பொறாமையா இருக்கும் உங்களெல்லாம் பார்த்தா. நம்மளாம் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணலையே. Thanks SD Zion ஸ்கூல்ஸ்க்கு thanks, thanks, super. இது மாதிரி ஒவ்வொரு வருஷம் மேல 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 நிறைய பறந்துட்டே போங்க. நல்லா பாத்துங்க. இவ்வளவு நம்ம ஃபேன்ஸே இருக்கிறதுக்கு யார் காரணம்?
இவ்வளோ நம்ம ஃபேன்சியா அழகா இருக்கிறதுக்கு யார் காரணம்? நல்லா ஃபிட்டான ட்ரெஸ்ஸு. நான் ரெகுலர் டேஸ்லாம் உங்களுடைய உங்களுடைய ஸ்கூல் யூனிஃபார்ம் பார்த்துருக்கேன். நீங்கள் ஸ்கூல்லாம் எப்படி வரீங்கன்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். நல்ல ஒரு மிலிட்ரி பேக் மாதிரி, நல்ல நோட்ஸு, நல்ல வாட்டர் பாக்கெட்டு, நல்ல வாட்டர் பாட்டிலு, நல்ல ஃபுட் பாக்கெட்டு, நல்ல ஸ்நாக்ஸ் பாக்ஸ், இதெல்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு. பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்படியே மெழுகுவர்த்தி மாதிரி உருகி உங்களுக்கு வேண்டி உட்காந்துருக்காங்க, ஓடா தேஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. உங்களை அனுப்பிச்சு விட்டுட்டு கண்ணிமைக்காம கனவு கண்டு கொண்டிருக்கிறாங்க. நம்ம திருப்பி என்ன செய்ய போறோம் பேரண்ட்ஸுக்கு? நம்ம இப்படி நம்மளை அனுப்பிச்ச பேரண்ட்ஸுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். அதுல சீஃப் கெஸ்டே நீங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ். உங்களை வச்சுதான் இந்த மீட்டிங்கை ஆழ்ந்து புரிஞ்சிங்க. நீங்க தான் ஆழ்ந்து கேட்கணும். நம்ம என்ன திருப்பி செய்ய போறோம்? நம்ம என்ன திருப்பி செய்ய போறோம்? இந்த டைட்டில் என்ன தெரியுமா? இன்னைக்கு டைட்டில் நான் பேசிட்டு இருக்க டைட்டில் வருங்கால தூண்கள். ஸ்டூடெண்ட்ஸ் ஆழ்ந்து புரிஞ்சுங்க. நீங்க எக்ஸாம்ல எழுதுறது எழுத்து இல்ல ஸ்டூடெண்ட், எக்ஸாம் இல்ல, உங்க குடும்பத்தின் தலையெழுத்து எழுதி கொண்டிருக்கிறீர்கள். ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். நீ எக்ஸாம் எழுதுறது வெறும் எழுத்து இல்லைங்க, உங்க குடும்பத்துடைய தலையெழுத்து எழுதி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காலத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகமே கதர்னுச்சான், கடவுளே என்னை கவந்து பண்ண மாட்டியா அப்படின்னு கதறும் போது தூணை பிளந்து கொண்டு கர்ஜனையுடன், சிங்க கர்ஜனுடைய உடன் ஒரு கடவுள் வெளிவந்தார். அவருக்கு பேர் நரசிம்மமூர்த்தியின் பேர். அந்த நரசிம்மமூர்த்தியாகத்தான் குழந்தைகள் நான் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் தான் உங்கள் குடும்பத்தின் தலையெழுத்தையே மாற்றி எழுத போகிறீர்கள். குடும்பத்தின் எக்கனாமிக் சிஸ்டத்தையே புரட்டி போடக்கூடிய புக்லைன் நீங்கள் தான். ஆழ்ந்து புரிஞ்சு. அது என்ன சாமி பண்றது? அது என்ன பண்றது? எப்படி புரட்டி போடுறது? நிறைய படிக்க கூடாதுங்க. என்ன பண்ணணும்? அப்படி குடும்பத்துடைய எக்கனாமிக் சிஸ்டத்தை புரட்டி போடணும்னா முதல்ல என்ன பண்ணணும்னா நிறைய படிக்கவே கூடாது. எல்லாம் இப்பதான் பிள்ளைங்களாம் ஜாலியா இருக்கு, படிக்கக்கூடாதுன்னு. என்ன பண்ணணும்? நிறைய படிக்க கூடாது. என்ன பண்ணணும்? நிறைவா படிக்கணும். நிறைய படிக்கிறது நிறைய இருக்கு, நிறைய படிக்க கூடாது. படிப்பதை நிறைவாக படிக்க வேண்டும், ஆழ்ந்து படிக்க வேண்டும். இந்த ஆழ்ந்து நிறைவாக படிக்கிறதுனால என்ன தெரியுமா உங்களுக்கு கிடைக்குது? Qualification. Not only the qualification, quantification ஒன்று இருக்கு. புரிஞ்ச? Quantification it's called as quantification. இந்த குவாலிஃபிகேஷன்றது என்ன தெரியுமா பண்ணும்? உங்களை வாழ வைக்கும். குவான்டிபிகேஷன் என்ன தெரியுமா பண்ணும் குழந்தைகளே? மற்றவர்களை வாழ வைக்கும். இப்ப குவாலிஃபிகேஷன் என்ன? உங்க ஸ்கூல்ல உங்களை குவாலிஃபை பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. ஒரு இன்ஜினியர் அனுப்புவாங்க, ஒரு டாக்டர் அனுப்புவாங்க, ஒரு வக்கீல் அனுப்புவாங்க.
பெரிய அக்கௌண்டன்ட் அனுப்புவாங்க. ஆனால் குவான்டிஃபிகேஷன் இருந்துட்டா அவங்க எல்லாருக்கும் நீங்க சேலரி கொடுக்கலாம், வாழ வைக்கலாம். அந்த குவான்டிஃபிகேஷன் அடைவதற்கு என்ன பண்ணணும்? எப்படி படிக்கணும்? எப்படி படிக்கணும்? எப்படி படிக்கணும்? நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. குறைஞ்சபட்ச அறிவியல் திறன் ஆற்றல் இருந்தா போதும். ஒரு சின்ன கதை ஒண்ணு பாருங்களேன். நமக்கு தெரியுதோ தெரியலையோ, நம்மளை நம்ம அறிவாளி நம்மளை நம்மளே டிசைட் பண்ணிட்டோம்னா நம்மளை அறியாமே படிச்சிருவோம். நம்மளை நம்மளே படிச்சிருவோம். எப்படின்னா, ஒரு முறை அக்பர் the great, அக்பர்ன்றவர் தெரியல உங்களை எல்லாருக்கும், அக்பர்ன்றவர் தெரியும். அவர்கிட்ட பீர்பால்னு ஒருத்தர் இருந்தார். அக்பர் பீர்பால் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு நாள் அக்பர் பீர்பாலை கூப்பிட்டு சொன்னாராம், பீர்பால், நம்ம நாட்டிலேயே மிகச்சிறந்த அறிவாளி எங்கே இருக்கிறான் உனக்கு தெரியுமா? ஒரு ஒரு மாசம் டைம் கொடுங்க பாதுஷா, ஒரு மாசம் டைம் கொடுங்க. அதுக்கு போக்குவரத்துக்குரிய செலவெல்லாம் கையில கொடுத்துட்டீங்கன்னா நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுவேன். ரைட், இந்த அவ்வளோ வச்சுக்கடா போ. போயிட்டான். ஒரு மாசம் கழிச்சு திருப்பி வந்தான். பேரரசரே பாதுஷா அக்பர், இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ், எல்லாத்துலயும் தேடி பார்த்துட்டேன். என்ன தேடி பார்த்த? மிகச்சிறந்த அறிவாளி யாருன்னு தேடி பார்த்துட்டேன். யாருன்னு கண்டுபிடிச்சா? கண்டுபிடிச்சிட்டேன். யாரு? நான் தான் தான். அது நீயா? உடனே இந்த சபையில் உள்ளவங்க எல்லாம் கடுப்பாயிட்டாங்க. என்ன அக்பர் இப்படி சொல்றான்? இல்ல இல்ல இல்ல, அவன் எது சொன்னாலும் ஏதோ ஒரு அறிவியல் உண்மை இருக்கும். சரி ரைட்டு பீர்பால் விட்டுரு. நம்ம தேசத்திலே படும் முட்டாள் யாரு? ஒரு மாசம் டைம் கொடுங்க அக்பர் the great, ஒரு மாசம் டைம் கொடுங்க. சரி ரைட், போயிட்டான். ஒரு மாசம் கழிச்சு திருப்பி வந்தான். அக்பர் கேட்டார், சபையில இருந்தார், எல்லாம் பெரிய சபை. பீர்பால், நம்ம தேசத்திலேயே படும் முட்டாள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? என்ன சார்? என்ன பீர்பால் என்ன சார், நம்ம தேசத்திலே படும் முட்டாள் யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னாங்க. கண்டுபிடிச்சிட்டேன். யாரு அப்படின்னாங்க. தனியா வந்தீங்கன்னா சொல்றேன்னா. நான் தனியா கூட்டு போனாங்க. சொல்லு, நம்ம தேசத்திலே மிகச்சிறந்த அடிமுட்டாள் யார்? நீங்க தான் அக்பர்ன்ட்டான் பட்டாருன்னு. டக்குன்னு கத்தி எடுக்க போனார். கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, பாபருக்கு அப்புறம் ஹுமாயூன் வந்து ஹுமாயூனுடைய பையன் நீங்க. நம்ம நாட்டிலே மிகச்சிறந்த புத்திசாலி யாருன்னா நானும் வந்து சொல்றேன். ஒரு மாசம் கழிச்சு அதை ஒத்துக்கிட்டு திருப்பி யாரா முட்டாள்னு கேட்டீங்களே, உங்களை விட யார் அக்பர் முட்டா, உங்க பெரிய உங்களை என்ன நீங்க என்ன இதுல இருந்து என்ன நான் சொல்றேன் நீ அப்படின்னாங்க. நான் என்னை அறிவாளிக நினைத்துக் கொண்டிருக்கிறேன், ஆகையால நீங்க முட்டாள்லாம். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க அப்படிதான் உங்களை நினைச்சுக்கணும். இந்த உலகத்திலே மிகச்சிறந்த அறிவாளி நீங்கள் மட்டும்தான்.
மற்றவர்களை மற்றவர்களை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும், கவலையே கிடையாது. இந்த மாதிரி நடைபோடும் போது பத்து நிமிஷம் டைம் எனக்கு வந்துச்சு, பத்து நிமிஷத்துல முடிச்சிருங்கன்னு. அடுத்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக டைம் கொடுத்துங்க Sujin. Right, okay, all the best, God bless you. சாமி, இந்த மாதிரி படும் முயற்சி எடுக்கும் பொழுதும் படும் பலத்துடன் செயலாற்றிக் கொண்டிருக்கும் பொழுதும் எங்களுக்கு தடைகள் வந்து கொண்டே இருக்கிறதே, எங்களுடைய இலக்கை நாங்கள் அடையவே முடியவில்லையே, எங்கள் லட்சியத்தை கண்கொண்டு பார்க்கவே முடியலை என்று கதற தோன்றுகிறதா? இதே போல் ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒருவர் தோன்றினார். அவருக்கும் இது போல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. மீண்டும் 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 எழுந்தார். அதுபோல எழுங்கள். எப்படி தெரியுமா? ஏறக்குறைய கொஞ்சம் அமைதியாக கேட்டீங்கன்னா முடிச்சிடும், இல்லாட்டி அரை மணி நேரம் ஆக்கி விட்டுருவோம். ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு வால் நட்சத்திரம் தோன்றியது. கூடவே ஒரு குழந்தையும் தோன்றியது. வால் நட்சத்திரம் அல்லவா? அதுபோல்தான் அந்த குழந்தையும் இருந்தது துருதுருவென்று. அவசர செய்தி ஏரோது மன்னனுக்கு, ஆள பிறந்தவர் வந்து விட்டார் என்று ஆணையிட்டு விட்டான். அத்தனை குழந்தையும் கொன்றுவிடச் சொல்லி தப்பித்து விட்டது அந்த குழந்தை. That is called as Jesus. நாம் சிறு வயதில் இதுபோல் விளையாடி கொண்டிருப்போம் அல்லவா? சிறு வயதில் போலீஸ் திருடன் விளையாட்டு விளையாடி இருக்கிறீர்கள் அல்லவா நீங்கள்? அது போல அந்த குழந்தையும் விளையாடி இருக்கிறது. ஆனால் பாவம் அதுக்கு ஒளிந்து கொள்ளவே தெரியாதாம். ஆனால் பாவம் அதுக்கு ஒளிந்து கொள்ளவே தெரியாதாம். கதறுமாம், கத்துமாம், நான் இங்கேதான் இருக்கிறேன், என்னை கண்டுபிடியுங்கள், நான் இங்கேதான் இருக்கிறேன், என்னை கண்டுபிடியுங்கள், என்னை வந்தடையுங்கள். ஆனால் பாருங்கள், அவர்தான் போலீஸ். அவரை தவறாக தேடிய அத்தனை பேரும் திருடன். அவர்தான் போலீஸ். அவரை தவறாக தேடிய அத்தனை பேரும் திருடன். இடையில் என்ன நடந்ததோ, வாலிபம் அடைந்த பிறகு மீண்டும் வந்தார். செல்லும் இடமெல்லாம் செழுமை, பார்க்கும் இடமெல்லாம் பசுமை, போகும் இடமெல்லாம் புரட்சி. பிடிக்குமா நமக்கு? வாழ விட்டு வரவர்களா? சிலுவிலை அடித்து கட்டி துவைத்து விட்டார்கள். சிலுவிலை அடித்து கட்டி துவைத்து விட்டார்கள். அப்போதும் கதறினது அந்த குழந்தை, நான் மீண்டும் வருவேன், உங்களை காக்க நான் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறேன். குழந்தைகளை, உங்களுக்காக இறுதியாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அந்த குழந்தை அப்போதும் இந்த சிலுவையிலே கதறியது, நான் மீண்டும் வருவேன். நாங்கள் நம்புகிறோம் ஜீசஸ், இதோ எங்களுக்கு அருகாமையிலே இருக்கிறீர்கள், எங்களுக்கு அருகிலே நீங்கள் தான் அமர்ந்திருக்கிறீர்கள், நாங்கள் வெற்றியடையத்தான் போகிறோம், நாங்கள் எதிர்காலத்திலே நாங்கள் தான் வருங்கால தூண்கள் என்று நாங்கள் திடமாக நம்புகிறோம் ஜீசஸ். நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று நாங்கள் உணர்கிறோம் ஜீசஸ், நாங்கள் நம்புகிறோம். எஸ், ஆம், ஆமென். God bless you to all. அடுத்த முறை நிறைய டைம் கொடுங்க. God bless you.
Really, thank you, sir, for our motivational speech. It will help for to give a speech.